23வது அதிகாரம், 23வது அதிகாரம் 24வது வசனம். 23, 24.
அந்த ஜனம் சிங்கம் போல எழும்பும், பால சிங்கம் போல நிமிர்ந்து நிற்கும்.
ஆ ஆ ஆ
அது தான் பிடித்த இரையை பட்சித்து வெட்டுண்டவர்களின் இரத்தத்தை குடிக்கும் மட்டும் படுத்துக் கொள்வதில்லை என்றான்.
ஆ ஆ ஆமென்.
அப்பொழுது பாலாக் அல்லேலூயா.
அல்லேலூயா. இப்போதும் போதும். அதாவது அந்த ஜனம் யாரு? துஷ்ட சிங்கம் போல எழும்பும், பால சிங்கம் போல நிமிர்ந்து நிற்கும். அது தான் பிடித்த இரையை பட்சித்து வெட்டுண்ட ரத்தத்தை குடிக்கும் மட்டும் படுத்துக் கொள்வது இல்லை என்றான். அல்லேலூயா. இந்த தீர்க்கதரிசனம் சொல்றார், பாலாக்கு அந்த ஜனங்களை நீ சபிக்கணும் அப்படின்றாரு.
அல்லேலூயா.
இது சொல்றாரு, கர்த்தர் சொல்றதை மட்டும்தான் நான் சொல்ல முடியும், செய்ய முடியும். ஒரு தீர்க்கதரிசி என்றால் யார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. தீர்க்கதரிசி கூடிய வேலை என்ன அப்படின்னா, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை கேட்டு ஜனங்களுக்கு சொல்லணும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பழைய ஏற்பாட்டு காலங்கள்ல அப்படிதான் இருந்தது. ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தைகளை கேட்டு அதை சரியாய் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ இவர் சொல்றார், தீர்க்கதரிசி அழைச்சிட்டு வந்து நீ அந்த ஜனங்களை வந்து சபிக்கணும் அப்படின்றார். ஏன் அவனை சபிக்க வேண்டியதானே? ஏன் தீர்க்கதரிசியை கூட்டிட்டு வர்றாரு? அல்லேலூயா. அவனை சொல்ல வேண்டியதானே? ஏனென்றால் அவனுடைய வார்த்தைக்கு வல்லமை இல்லை, அவனுடைய ஸ்தோத்திரம் சத்தத்திற்கு பொருள் இல்லை. அதனால தீர்க்கதரிசியை அழைத்து சபிக்க வேண்டும் என்று சொல்றார். இப்போ தீர்க்க தரிசனம் சொல்ல சொல்றார் ஆண்டவர், அந்த ஜனம் சிங்கம் போல எழும்பும் அப்படின்றார். ஒரு சிங்கம் எப்படி ஸ்தோத்திரம் அப்படி உருமி கொண்டு வருமோ, சீறுகிறது போல அவருடைய சத்தம் தொனிக்கும்.
ஆமென்.
அது சத்தத்தை கேட்ட உடனே காட்டுல இருக்கிற அத்தனையும் எல்லாம் ஜாக்கிரதையா இருக்கும்.
ஆமென்.
அது சத்தம் வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு மற்ற மிருகங்கள் எல்லாம் என்ன செய்யும் அப்படின்னா, எல்லாம் அப்படியே அலாட்டா இருக்கும். என்ன செய்யறது, எங்க போய் பதுங்குறது அப்படின்னு சொல்லிட்டு. அது போல இருப்பான் யார் என்றால் நீதிமான், கர்த்தருடைய பிள்ளைகள்.
ஆமென்.
அதனாலதான் மேல சொல்றார், யாக்கோபுக்கு விரோதமான மந்திரமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை.
ஆமென். ஆமென்.
தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்தில் யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும்.
ஆமென்.
ஆண்டவருடைய பிள்ளைகளை குறித்து சொல்லப்படும், பேசப்படும்.
ஆமென்.
நீதிமான்களை குறித்து பேசப்படும். கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தரையே நம்பி இருக்கிறவர்களை குறித்து பேசப்படும்.
ஆமென்.
அவர்கள் யார் என்றால், இந்த ஜனம் யார் என்றால் சிங்கம் போல. அது எப்படிப்பட்ட சிங்கம்னா துஷ்ட சிங்கம். ஆண்டவர் ஒப்பிட்டு சொல்லுகிறார், துஷ்ட சிங்கம் என்றால் வேண்டாதது கிடையாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாலசிங்கம், துஷ்ட சிங்கம் போலவும் பாலசிங்கம் போலவும் நிமிர்ந்து நிற்கும். அது ஒருபோதும் தளர்ந்து போய் சோர்ந்து போய் நிற்காது.
ஆமென்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.
ஆமென். ஆமென்.
துஷ்ட சிங்கம் என்றால் அவைகள் ஸ்தோத்திரம் இரையை போய் என்ன செய்யும் அப்படின்னா, தான் பிடித்த இரையை பட்சித்து வெட்டுண்டவர்கள் ரத்தத்தை குடிக்க மட்டும் அது படுத்துக் கொள்வதில்லை. துஷ்ட சிங்கத்தினுடைய குணாதிசயம். அது போன்ற இஸ்ரவேலும் யாக்கோபை குறித்தும் ஆண்டவர் சொல்லுகிறார்.
ஆமென்.
ஆண்டவரை நம்பி வாழ்கிற ஜனங்களை குறித்து சொல்லுகிறார், அவைகள் படுத்துக் கொள்வதில்லை. அல்லேலூயா.
ஆமென்.
தான் பிடித்த இரையை அதனுடைய ரத்தத்தை உறிஞ்சு குடிக்கும் வரைக்கும் சத்ருவானவனை பிசாசானவனை நமக்கு விரோதமாக செயல்படுகிற ஸ்தோத்திரம் பில்லி சூனிய ஆவிகள், மந்திரவாத ஆவிகள், இவைகளை எல்லாம் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.
ஆமென். ஹல்லேலூயா.
வேட்டையாடுவது, சிங்கம் வேட்டையாடுவது போல துஷ்ட சிங்கம் எவ்வாறு வேட்டையாடுமோ அது போல இஸ்ரவேல் ஜனங்களும் ஸ்தோத்திரம் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்தும் யாக்கோபை குறித்தும் ஆண்டவர் பேசுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகள், இஸ்ரவேல் என்றால் ஒரு நாடு. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த சில பகுதிகளுக்குள்ள இந்த மாதிரி கர்த்தருடைய பிள்ளைகள் ஏகமா இருப்பார்கள்.
ஆமென்.
அங்க எல்லாருக்கும் ஒரே நிலை இருக்கும், ஒரே மாதிரியான கர்த்தருடைய நம்பிக்கை இருக்கும். அவர்களை குறித்து சொல்லும் போது சொல்றார், படுத்துக் கொள்வதே கிடையாது. அல்லேலூயா. இன்றைக்கு அநேகர் வந்து என்ன பண்ணணும், கிறிஸ்தவர்கள்னு சொல்றோம். கிறிஸ்தவர்கள் என்றால் ஒரு தனி சிறப்பு தன்மை இருக்குது. கிறிஸ்தவர்கள் என்றால் தனித்தன்மை இருக்கிறது.
ஆமென்.
அவர்களை இந்த உலகம் தொட முடியாது.
ஆமென்.
எப்போ அப்படின்னா படுத்துக் கொள்ளக்கூடாது. துஷ்ட சிங்கம் போல ஸ்தோத்திரம் நிமிர்ந்து நிற்கக்கூடிய அந்த ஒரு தன்மை வெளிப்படும்.
ஆமென்.
அப்போது நம்ம சத்தம், ஒரு சத்தம் கொடுத்தாலே என்ன செய்யணும், எல்லாம் அலர்ட் ஆயிரும்.
ஆமென்.
எல்லாம் பதுங்குவதற்கு தான் அலர்ட் ஆகும்.
ஆமென். ஆமென்.
நம்மளை எதிர்த்து வருவதற்கு கிடையாது. மற்ற மிருகம் எதிர்த்து வர்றது கிடையாது. அது எப்படி தன்னை காத்து கொள்ளலாம் என்று அது ஸ்தோத்திரம் எச்சரிக்கையாக தன்னை பார்த்து பார்த்து கொள்றதுக்கு சரியா இருக்கும். அதனால துஷ்ட மிருகம் துஷ்ட சிங்கம் போல எழும்பும் அந்த ஜனத்தை குறித்து பேசுறாரு.
ஆமென்.
உங்களை என்னை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.
ஆமென்.
துஷ்ட சிங்கம் போல எழும்புவார்கள். அல்லேலூயா.